Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். மோஸ்ட் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் ஹாட் செல்லிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நம்ம முன்னாடி போட்டிருக்கோம், பட் கொஞ்ச நாள் ரீஸ்டாக் வராமல் இருந்துச்சு. இப்போ வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். சூப்பரான கலெக்ஷன், அப்படியே HSL gold மாதிரியே 916 மாதிரியே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன்ஸ், ரொம்ப நீட்டாக வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பி ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா 1 கிராம் ஃபார்மிங், 1 கிராம் ஃபார்மிங்லேயே ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். மோஸ்ட் செல்லிங் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமாக வாண்டட் என்ன டிசைன்ஸ் இருக்கோ அந்த டிசைன்ஸ் தான், அது ரிலேட்டடான டிசைன்ஸ் மட்டும் தான் நம்ம ஃபுல்லாக இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நிறைய antique collections, 1 gram collections எல்லாமே ஒன் பை ஒன் வீடியோ வந்துகிட்டே தான் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல்ஸ் இருக்கிறவங்க இப்போவே ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போது சீசன் டைமில் கொஞ்சம் டிஸ்பேட்ச் டைம் எல்லாமே லேட் ஆகும். அதனால தேவைப்படுறவங்க இப்போயே புக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல்லாக ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். போட்ட உடனே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே தீபாவளி சேல் தான் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 கிராம் ஃபார்மிங்கில் ப்ரீமியம் குவாலிட்டி வித் ஸ்டோனோடு வரக்கூடிய மாடல் பாருங்க. அப்படியே HSL கோல்டில் கூட நீங்கள் எந்த அளவுக்கு பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் பெஸ்ட் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு குட்டி பால் செயின் வந்து ஸ்டாக் வந்திருக்கு, அது காமிச்சிடறேன். சூப்பரான ஒரு மாடல், ஷார்ட் செயின்லேயே பால் செயின். இது 18 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். மோஸ்ட் வாண்டட் பால் செயின் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃபார்மிங்கில் கொண்டு வந்திருக்கோம். மைக்ரோவில் ஃபுல்லாக நிறைய போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் வந்துடும். கோல்டு லுக்கில் ஃபார்மிங்கில் வரக்கூடிய மாடல். ரொம்ப சின்ன சின்ன பால்ஸ் தான் இது, ரொம்ப பெரிய பெரிய பால்ஸ் கிடையாது. இந்த அளவுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு பால் செயின் பால் தான் வரும். செயின் எதுவுமே வராது, ஃபுல்லாகவே பால் தான் வரும். ஷார்ட் செயின் ஷார்ட் லென்த்தில் வரும். 18 இன்ச்சஸ் லென்த்து. சூப்பரான ஒரு கோல்டு லுக்கில் வரக்கூடிய ball chain, most wanted item இது. ஜஸ்ட் 299 மட்டும் தான், பெஸ்ட் ப்ரைஸ் கொண்டு வந்திருக்கோம். மைக்ரோவே நீங்கள் இதெல்லாம் வந்து 299, 350க்கு வாங்கியிருப்பீங்க. ஃபார்மிங்லேயே 299 கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு item, just 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு necklace டைப்லாம் கொண்டு வந்திருக்கோம். மைக்ரோ பிளேட்டடில் ப்ரீமியம் குவாலிட்டி, இந்த மாதிரி கொடி டைப்பில் வந்துடும். கீழே உங்களுக்கு AD stone dollar வந்துடும். இதுவுமே ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்ப அழகான கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Just 399 plus shipping, 399 plus shipping.
ஃபர்ஸ்ட் பார்க்குற நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் ஃபர்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஐட்டம் தான். இது வந்து நம்ம முன்னாடியே போட்டிருந்த ஒரு ஐட்டம் தான். ஃபுல்லாக ஸ்டாக் அவுட் ஆகி அதுக்கப்புறம் ரீஸ்டாக் எடுக்க முடியல. இப்போ தான் நம்ம வந்து ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்ப அழகாக இருக்கும். ஃபார்மிங்கில் ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். ஒரு செயின் மட்டும் நீட்டாக வியர் பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஹாரம் டைப்லையும் இருக்கும், டாலர் செயின் டைப்லையும் இருக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். செயின்லேயும் உங்களுக்கு இந்த ஃப்ளவர் கட்டிங் கொடுத்துருக்கனால ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஹாரம் வித் டாலர் செயின்னு சொல்லலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். செயின்மே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பேக் செயின் உங்களுக்கு வந்துடும். அட்ஜஸ்டபிள் தான், நீங்கள் லென்த் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பேக் செயினோட சேர்த்து உங்களுக்கு 35 இன்ச்சஸ் வரைக்கும் நியர் வந்துடும். 24லேருந்து 30 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து லென்த் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. சூப்பரான ஒரு மாடல், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த டிசைன்ஸ் கேட்டிருந்தவங்க அப்படி ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 1100 மட்டும்தான். 1100 plus shipping, premium quality forming. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் டைப்பில் சூப்பரான ஒரு மாடல். ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது, வித்தியாசமே தெரியல, கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. ரொம்பவே பட்ஜெட்டுக்குள்ள வித்தியாசமே தெரியாத premium quality 1 gram polish. இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு செயின் பாட்டான் அட்டாச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. வித் பேக் செயினோட வந்துடும். கீழே ஃபுல்லாகவே உங்களுக்கு வித் ஸ்டோனோட ஃப்ளவர் டாலர், கீழே செயின் ட்ராப் வந்துடும், அதுவும் வித் ஸ்டோனோட வந்துடும். இவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். கொஞ்சம் இதுவுமே பார்த்தீங்கன்னா லாங்காகவும் யூஸ் பண்ணலாம், மிடில் லென்த்லேயும் யூஸ் பண்ணலாம், டூ ஒன்னாகவும் யூஸ் பண்ணலாம். பேக் செயின் கொடுத்துருக்கனால நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு pattern, just 1100 plus shipping. அதுவே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இது நம்ம முன்னாடியே போட்ட மாடல் தான். அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். மல்டி கலரில் ஃபுல்லாகவே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதுவுமே லாங் அண்ட் மிடில் ஹாரம் ரெண்டுமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். வித் பேக் செயினோட வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். 20 செயினோட மட்டுமே இது வரைக்கும் மட்டுமே உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். இதுக்கு மேலே பேக் செயின் வரும், அதோட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் 1100 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஒரு பேட்டர்ன், ரவுண்டு பென்டென்ட் வச்சு வரக்கூடிய மாடல். சைடில் வந்து உங்களுக்கு மேங்கோ டிசைன் இல்லாமல் இந்த மாதிரி ஃப்ளவர் கட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாரம் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சேம் இதே பேட்டர்ன்லேயே நம்ம முன்னாடி போட்டிருந்தோம், அது ஃபுல்லாகவே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல், ஃப்ளவர் கட்டிங். இதில் எந்த உருவமே கிடையாது. உருவம் இல்லாமல் வியர் பண்ணுறவங்க கூட தாராளமாக புக் பண்ணிக்கலாம். Just 999 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து வித் எனாமலோட வரக்கூடிய மாடல், ஃப்ளவர் கட்டிங்கில் வித் எனாமலோட வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் எனாமலோட வந்துடும். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். இதில் எனாமல் இல்லாமலும் இருக்குது. எனாமலோட வேணுங்கிறவங்களும் புக் பண்ணிக்கலாம். ட்ரெடிஷ்னலான ஆரம், ஃப்ளவர் கட்டிங்கில் வரக்கூடிய ட்ரெடிஷ்னலான ஆரம், ரொம்ப சூப்பரான கோல்டு டைப்பில் வரக்கூடிய ஆரம். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ஆல்ரெடி கோல்டில் நீங்கள் இந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், ஜஸ்ட் 1100 மட்டும் தான், 1100 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு எனாமல் இல்லாமல் வரக்கூடிய மாடல். வித்தவுட் எனாமல் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அந்த ஃப்ளவர் கட்டிங் மட்டும் லைட்டாக சேஞ்சஸ் வரும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே அப்படியே கோல்டில் வரக்கூடிய சேம் பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட்டாக இருக்கும். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். 916ல் எப்படி இருக்குமோ அப்படியே அதே மாதிரி தான் இருக்கும். Just 1100 plus shipping. Same அதே பேட்டர்னில் இன்னொரு மாடல். இந்த பென்டன் டிசைன் மட்டும் லைட்டாக சேஞ்சஸ் வரும். ஃபர்ஸ்ட் நம்ம காமிச்சதுக்கும் இதுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். இந்த கர்வ் மட்டும் உங்களுக்கு இப்படி கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். லைட்டாக தான் டிஃப்ரென்ஸ் வரும், ரொம்ப டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஓகேங்களா? சேம் பேட்டர்ன் தான் எல்லாமே. Just 1100 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான ஒரு ஹாரம் அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். சூப்பரான இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாட் செல்லிங்கில் இருக்கும். எப்போவுமே செல்லிங்கில் இருக்கக்கூடிய மாடல். வருஷம் ஃபுல்லாகவே நம்மக்கிட்ட செல்லிங்கில் இருக்கக்கூடிய மாடல். இடையில இடையில ஸ்டாக் வர லேட் ஆகுது. இந்த டைம் ஃபுல்லாக ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது வந்து எனாமல் இல்லாமல் வரக்கூடிய ஃப்ளவர் கட்டிங். அந்த ஃப்ளவர் கட்டிங்லேயே கொஞ்சம் ப்ராடாக யூ டைப்பில் வரக்கூடிய model. Just 1290 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன் தான். சேம் பேட்டர்ன்லேயே வித் எனாமலோட வரக்கூடிய பேட்டர்ன். சேம் மாடலு எனாமலோட வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுலையுமே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் கட்டிங் கொஞ்சம் லைட்டாக சேஞ்சஸ் வரும். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் இந்த you type வந்து நல்லா கொஞ்சம் ப்ராடாக வரும். இதோட price just 1350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹாரம், ரொம்ப யூனிக்கான ஒரு பேட்டர்ன். ரொம்ப நாள் கழிச்சு இது ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். சைடில் மேங்கோ பேட்டர்னில் வந்துடும். லீஃப் மேங்கோ டிசைனில் கீழே பென்டென்ட்டுமே ரொம்ப யூனிக்கான ஒரு பென்டென்ட் கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். சென்டரில் உங்களுக்கு பீகாக் டிசைன் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், மோஸ்ட் வாண்டட் ஐட்டம் தான். திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு ஹாரம் மட்டும் நீட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இது சூஸ் பண்ணலாம். அவ்வளோ அழகான ஒரு collection. Just 1350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கோம். பெண்டன்ட் வந்து நல்லா பார்வையாக வரக்கூடிய மாடல். இதுவுமே இப்போ கோல்டில் நல்லா ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு பெண்டன்ட் மாடல் தான். சைடில் வந்து உங்களுக்கு குட்டி குட்டி மேங்கோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே கோல்டில் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய மாடல். ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா ப்ராட் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மாடல். பெண்டன்ட் வந்து நல்லா கொஞ்சம் ப்ராட் டைப்பில் கொடுத்துருக்கனால உங்களுக்கு லுக் வைஸும் வந்து நல்லா ப்ராடாக இருக்கும். நல்ல கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய சூப்பரான 1 gram forming collection. Just 1350 plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு காம்போ செட் தான் பார்க்க போகிறோம். ஒரு அழகான ரெகுலர் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு காம்போ செட் தான். இந்த ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய மாடல் தான். சூப்பரான ஒரு பேட்டர்ன். necklace and ஹாரம் சேர்த்து உங்களுக்கு காம்போவாக வந்துடும். ஃபார்மிங்கில் ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய அதே பெண்டன்ட் வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அதுலேயே ஒரு சின்ன சேஞ்சஸ், கீழே மட்டும் உங்களுக்கு ஸ்டோன் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். முன்னாடி அந்த கீழே ஸ்டோன் இல்லாமல் வரும். இப்போ அந்த கீழே வந்து அந்த இடத்துல ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க.
அது மைல்டான அந்த ஒயிட் ஸ்டோன் லுக்கில் வந்துடும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இயரிங்ஸ்லேயும் சேம் அதே மாதிரி வந்துடும். சூப்பரான கோல்டு டைப்பில் வரக்கூடிய ஒரு சிம்பிளான நீட்டான ஒரு ஹாரம் நெக்லஸ் செட்டு தான். ஜஸ்ட் 1590 ப்ளஸ் ஷிப்பிங். 1590 ரூபாய் மட்டும்தான். கண்டிப்பாக ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Premium quality. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்பவே அழகான யூனிக்கான ஒரு காம்போ. நல்ல ஒரு நீட்டாக நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கில் ஃபேன்சி டைப்பில் வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இது சூஸ் பண்ணலாம். கோல்டுலேயே நிறைய பேர் ஃபேன்சியாக இருக்கக்கூடிய ஜுவல்லரிஸ் தான் லைக் பண்ணி வேர் பண்ணுவாங்க. அவங்களுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ட்ரெடிஷ்னல் டைப் இல்லாமல் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஃபேன்சி மாடல்ஸ், கோல்டு பார்க்கவும் கோல்டு மாதிரியே இருக்கணும், டிஃப்ரெண்ட்டாகவும் யூனிக்காகவும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த டிசைன்ஸ் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான ரொம்பவே யூனிக்கான ஒரு பேட்டர்ன். அந்த கட்டிங் டிசைன்ஸு, ஸ்டோன் ஒர்க் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் ஹாரம் நெக்லஸ் சேர்த்து காம்போவே ஜஸ்ட் 2190 மட்டும்தான். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே வந்து ஒரு ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு காம்போ தான். இதில் நெக்லஸ் தனியாக ஹாரம் தனியாக வாங்கியிருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு செட்டாகவே வந்துடும். அப்படியே செட்டாக வியர் பண்ணிக்கலாம். சேம் கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒரு சூப்பரான யூனிக்கான ஒரு பேட்டர்ன். அப்படியே HSL கோல்டே தான், வித்தியாசமே தெரியாது. ரொம்பவே சூப்பரான ஒரு collection. Just 2190 plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த ஹார்ட் அண்ட் மாடலும் நம்மக்கிட்ட ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய மாடல். சேம் அதிலே காம்போ கொண்டு வந்திருக்கோம். ஹாரம் நெக்லஸ் தனியாக வாங்கியிருப்பீங்க. ஹாரம் ப்ளஸ் நெக்லஸ் வித் இயரிங்ஸோடு வந்துடும். அவ்வளோ சூப்பரான ஒரு காம்போ. அப்படி ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Just 2190 plus shipping. 1 gram ஃபார்மிங்லேயே premium quality, அப்படியே கோல்டு லுக்கில் வரும். கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உடனே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி நம்ம போடுற எல்லா கலெக்ஷன்ஸ்க்கும் கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.